omsairam. நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டிற்குள் நான் நுழைந்து விட்டேன். சுப செய்தியை உன்னிடம் சேர்க்கத்தான் வந்துமுள்ளேன். உன்னுடைய தற்போதைய நிலைமையை மாற்றி அழகான வாழ்க்கையை உன்னை தேடி வரும்படி ஆணையிட்டும் இருக்கின்றேன். இனிப்பான வாழ்க்கையை சந்தோஷமாக நீ இனி கண்டுகளிப்பாய். கற்கண்டை போல வாழ்க்கையை இனி நீ வாழ்வாய். கசப்பான அனுபவங்களால் உன்னுடைய வாழ்க்கை பல கேள்விக்குறிகளை கண்டிருந்தது. அந்த கேள்விகளுக்கு எல்லாம் பதிலாக இனிமை நிறைந்த வாழ்க்கையை கொடுத்து மகிழப் போகின்றேன். நீ சிந்திய கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்ற நான் வந்து விட்டேன். உன்னுடைய இல்லத்தில் இருந்து உன்னுடைய வாழ்க்கை இனி நான் கவனித்துக் கொள்வேன். எந்த அளவிற்கு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ என்னை வணங்கி வருகின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் அற்புதங்களை நான் நிகழ்த்தி கொடுக்க எப்பொழுதும் முற்படுகின்றேன். கடினமான சூழ்நிலைகள் பல சந்தித்ததால் உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாகி இருந்தது. கடைசி நொடியில் மாறிய ஆட்டங்கள் உண்டு என்பதைப் போல உன்னுடைய வாழ்க்கையில் கடைசி நொடியில் கூட அற்புதத்தை நிகழ்த்தி உன் வாழ்க்கையே நான் மாற்றி தரக்கூடியவன். வேண்டாம் என்று உன்னை ஒதுக்கிய இடத்தில் நீதான் வேண்டும் என்று அவர்கள் விடாப்பிடியாக இருக்கக்கூடிய அளவிற்கு உன் வாழ்வில் அற்புதத்தை நான் நடத்தி தருவேன். நீ செல்லும் இடமெல்லாம் எப்பொழுதும் உனக்கு முன்னாலேயே சென்று அந்த விஷயத்தை முடித்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு நான் அற்புதத்தை நடத்துவேன். இதுவரை நீ சந்தித்த வேதனைகள் எல்லாம் காணாமல் போகின்ற அளவிற்கு மிக பெரிய அளவிற்கு வியப்புகளை எல்லாம் நான் உன் வாழ்க்கையில் அரங்கேற்றுவேன். எந்த பயமும் இனி தேவையில்லை. உனக்கான நேரம் வந்து விட்டது. நீ என்னிடம் கேட்டது அப்படியே உனக்கு கிடைக்கும். மாறுதல்கள் கிடைக்கவில்லையே என்று நினைக்காதே. மாற்றங்களை கொண்டு வர இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பித்திருக்கின்றேன். வெற்றி என்ற ஒன்று இனி நீ வேண்டாம் என்று சொன்னாலும் உனக்கு கிடைத்தே தீரும். என் அன்பு குழந்தையே, அனைத்தும் உன்னிடத்தில் சேரக்கூடிய நேரம் வந்து விட்டது. இந்த சாய்நாதனின் கருணை கரங்கள் என்று உன்னை விடாது. எல்லா நேரங்களிலும் உன்னை காத்து அருளும். நீ எதிர்பார்க்காத நேரங்களில் உனக்கு பல தரிசனங்கள் கொடுத்து உன் வாழ்க்கையை நான் தூய்மையாக்குவேன். ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னை நான் தேடி வந்து கொண்டேதான் இருக்கின்றேன். குழப்பமான மனநிலையிலிருந்து வெளிவா. சிரமங்கள் அனைத்தும் காணாமல் போகும். மனதில் புது நம்பிக்கையை வளர்த்துக்கொள். உன் மனது அமைதியை பெறும். அமைதியில் நீ என்னை உணர்வாய். நான் காட்டும் வழி உனக்கு தெளிவாக தெரியும். அந்த வழியில் சென்று உன் வாழ்விற்கான முன்னேற்றத்தையும் கண்டு விடுவாய். எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நான் உன் வாழ்வில் குடியிருக்க மகிழ்ச்சியை உன் வாழ்வில் நான் குடியிருக்க செய்வேன்.
என் அன்பு குழந்தையே, இனி எல்லாம் உனக்கு ஜெயமாகத்தான் நடக்கும். கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் வராது. நீ இழந்ததை நான் பெற்றுத் தருவேன். உன்னை நான் நன்றாக வாழ வைப்பேன். நீ துவண்டு போகின்ற சமயத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உன்னை தேற்றி விடுவேன். என் அன்பு குழந்தையே, நடப்பதெல்லாம் நன்மைக்கு என்று எடுத்துக்கொள். துவண்டு போக மாட்டாய். பேரதிசயத்தை நான் பொழியக்கூடிய நேரம் வந்து விட்டது. பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய நேரம் வந்து விட்டது. அதை நினைத்து நீ சந்தோஷப்படு. நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.